அரச பணத்தில் 1.3 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை பசில் ராஜபக்ச முறைகேடாக பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் குறித்து தற்போது ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகம் தீவிர விசாரணைகளை நடத்தி வருவது நீங்கள் அறிந்த கதை. ஆனால் பசில் நாளை மறுதினம் பிடியாணையை பெறுவதற்குரிய வழக்கு இதுவல்ல, இந்த விடயமல்ல. மாறாக 50 மில்லியன் ரூபாவை பயன்படுத்தி மாத்தறையில் உள்ள பிரவுன் ஹில் என்ற பகுதியில் 1.5 ஏக்கர் காணியை பசிலும் அவரது சகபாடிகளும் முறைகேடாக கொள்வனவு செய்ததான வழக்கை மையப்படுத்திய பிடியாணையாகத்தான் இது வரக்கூடும். பசில் ராஜபக்ச, அவரது மச்சாளான அயோமா கலப்பதி உட்பட்ட 3 பேர் மீது இந்த வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் இன்னொரு விசாரணை மாத்தறை நீதிமன்றத்தில் நாளை மறுதினம், அதாவது நுகேகொடை பேரணியில் மஹிந்த பங்கேற்கும் நாளில் வருகிறது. அன்று பசில் நீதிமன்றத்தில் தோன்றும் வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அவர் இன்னமும் அமெரிக்காவில் இருப்பதால் அவரது கைதுக்குரிய பிடியாணை நாளை மறுதினம் பெறக்கூடும்.